Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. The dimensions of a brick are 24 cm, 12 cm and 8 cm. How many such bricks will be required to build a wall of 20 meter length, 48 cm breadth and 6 meter height? ஒரு செங்கலின் நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே 24 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர் ஆகும். நீளம் 20 மீட்டர், 48 சென்டிமீட்டர் அகலம் மற்றும் 6 மீட்டர் உயரம். ஒரு சுவர் எழுப்புவதற்கு இதுக்கு வந்து எத்தனை செங்கற்கள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எத்தனை செங்கற்கள் தேவை, how many bricks, how many இந்த மாதிரி எண்ணிக்கையில கேட்டாங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலா வந்து largest volume divided by smallest volume. அதோட லார்ஜஸ்ட் வால்யூமை வந்து மேலே எழுதணும், ஸ்மாலஸ்ட் வால்யூமை கீழே எழுதணும். இதுல லார்ஜஸ்ட் வால்யூம் வந்து வால், ஒரு வால் இந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். இந்த மாதிரி செங்கலை வச்சு கட்டிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வால் இருக்குது. இந்த வால் பார்த்தீங்கன்னா லென்த் இருக்கும், பிரெத் இருக்கும், ஹைட் இருக்கும். இதை தான் அதோட லார்ஜஸ்ட் வால்யூம். இதை வந்து மேலே எழுதணும். இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா இதோட லென்த்தை வந்து மீட்டர்ல கொடுத்துருக்காங்க, ஹைட்டையும் மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம எல்லாத்தையும் சென்டிமீட்டர்ல நம்ம சேஞ்ச் பண்ணணும். 20 மீட்டரை சென்டிமீட்டர்ல சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா 2000 வரும். இன்டு பிரெத்து நம்ம கியூபாய்டு என்ன வால்யூம் என்னது, length into breadth into height. Height பார்த்தீங்கன்னா 6 மீட்டர்ல இருக்குது. 6 மீட்டரை வந்து நம்ம சென்டிமீட்டர் மாற்றணும். அப்போ 600. இப்போ ஸ்மாலஸ்ட் வால்யூம்னா இந்த பிரிக்கோட வால்யூம், செங்கலோட volume 24 into 12 into 8. 24 into 12 into 8 cancel பண்ணா 8 40 6 48 2 300 500 கேன்சல் பண்ணோம்னா 5030, 550. ஸோ இதையும் 50யும் 500 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 25 1 2 3. இதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணலாம். 25,000 இருக்குது, ஆப்ஷன் ஏல இருக்குது. அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள்.